Bihar எலெக்ஷனுக்குள் இந்தியா கூட்டணி கலைந்து போகும். congress திருந்தவில்லை, இன்னமும் தன்னை அது ஒரு மேலாதிக்க கட்சியாக bjp க்கு தான் மட்டும்தான் மாற்று என்று நினைத்து கொண்டிருக்கிறது. அந்த ஆணவ செருக்கிலிருந்து வரக்கூடிய அணுகுமுறை தான் இந்த அணுகுமுறை. இது கூட்டணி கட்சிகளுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் ஒவ்வொன்றாக வெளியேற ஆரம்பித்திருக்கிறார்கள்.
இல்லை, இந்தியா கூட்டணியை கலைச்சிருங்க அப்படின்னு வந்து umarabdullah சொல்கிறத எப்படி எடுத்துக்கிறது?
இந்தியா கூட்டணி ஒன்று கிடையாதுங்க. இல்லாத கூட்டணிக்கு தலைவர்களாக இங்கே ஸ்டாலின், அங்கே டெல்லியில் வந்து கார்கே இவங்கெல்லாம் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணியை விட்டு வெளியில் போனால் bjp கிட்ட நிர்வாக ரீதியாக தனிப்பட்ட முறையில் அல்ல சலுகைகளை அனுபவிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சாய்ஸ் இருக்கும்போது எல்லா கட்சியும் congress ஐ உதறிட்டு தான் போவோம். ஏன்னா congress உக்கும் புத்தி வந்த மாதிரி தெரியல. தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க congress ஐ வந்து திமுக சுமக்குது. அதுக்கு திமுக நிர்பந்தம் இருக்குது. ஏன்னா congress ஓட நாலு பர்சன்ட் ஓட்டு மைனாரிட்டிஸ் ஓட்டை உள்ளடக்கியது. congress ஐ திமுக ஜெட்டிசன் பண்ணிச்சுன்னா மைனாரிட்டிஸ் ஓட்டு இவங்களுக்கு வராது. இந்த பயம் இருக்குது திமுக. அதனால் வச்சுன்னு இருக்கான். இருபத்தாறு எலெக்ஷன் நீங்கள் எவ்வளோ பெரிய கூட்டணி திமுக வச்சு போனாலும் ஸ்டாலின் வேணுமா வேணாமான்றது தான் கேள்வி. modi வேணுமா வேணாமான்றது கேள்வி கிடையாது. அப்படி நேரட்டிவை செட் பண்ண முயற்சி செய்தால் தோற்றுப்போவார்கள்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்று நேர்காணல் சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் திருமிகு மணி அவர்கள். வணக்கம் சார். இந்தியா கூட்டணி இருக்கா இல்லையா, ஆமாவா இல்லையா? இந்த வடிவேலு காமெடி மாதிரி தினம் ஒரு பஞ்சாயத்து ஒன்று இல்லை அப்படின்னு ஒரு ஆள் சொல்கிறாங்க. இல்லைன்னா அப்போ கலைச்சிட்டு போங்களாண்டா அப்படின்னு இன்னொருத்தர் சொல்கிறாரு. டெல்லி எலெக்ஷனோட சேர்த்து இந்தியா கூட்டணி கலைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தேசிய லெவலில் அது ஒரு விவாத பொருளாகிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
பீகார் எலெக்ஷனுக்குள் இந்தியா கூட்டணி கலைந்து போகும் நிச்சயமாக. ஏன்னா செப்டம்பரில் பீகார் எலெக்ஷன் இருக்குது. ஏற்கனவே அவர் தேஜஸ்வி யாதவோட பேச்சுக்களை பார்த்தீங்கன்னா அப்படி தான் தெரியுது. இதற்கு முக்கிய காரணம் congress ஓட ஆணவம். இந்தியா கூட்டணின்னு இருபத்தி மூணில் உருவான பிறகு அந்த நாலு மாநில சட்டசபை தேர்தலில் இந்தியா சமாஜ்வாதி பார்ட்டியை ராஷ்ட்ரிய ஜனதா தளெல்லாம் சுத்தமாக கண்டுக்காமல் போனதோட விளைவை நாலு மாநில தேர்தலில் வாஷ் அவுட் ஆச்சு. அதன் பிறகு கொஞ்சம் புத்தி வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்தாங்க. அப்புறம் பார்லிமெண்ட்டில் தொண்ணூத்தொம்பது ஜெயிச்சு congress ரிவைவல் பாத்தில் இருக்குன்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது ஹரியானாவில் கோட்டை விட்டாங்க. அப்புறம் maharashtra லையும் ஆப்பு வச்சோன்னே முடிஞ்சு போச்சு கதை. இன்றைக்கி ஆம் ஆத்மி கட்சிக்கு ஆதரவாக இவர் lalluyadav, திரிணாமுல் congress, சரத்பவார் எல்லாரும் shivsena எல்லாம் நாலு பிரதான கட்சிகள் Trinamool Congress, Samajwadi Party, N C P, Shiv Sena support பண்ணுறாங்க.
அகில் Akhilesh
இவங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் டெல்லியில் ஓட்டு இல்லைனாலும் இன் பிரின்சிபல் இந்தியா கூட்டணியோட முக்கியமான கட்சிகள் இந்த நாளும். இவங்க அத்தனை பேரும் திமுக congress உக்கு எதிராக ஆப்புக்கு சப்போர்ட் பண்ணும்போது இது என்ன லட்சணத்தில் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது அவர் tejashwiyadav பீகாரில் அவர் தான் லீடரு ராஜ் ராஷ்ட்ரிய ஜனதா தளுக்கு. லல்லுக்கு வயசாகிட்டு இருக்குது, former Deputy C M.
former deputy chief minister.
அவர் சொல்கிறாரு, tejashwiyadav சொல்கிறாரு, இந்த பாரு இந்தியா கூட்டணின்றது லோக்சபா எலெக்ஷன் தான், அசம்பிளிலாம் ஒன்றுமே கிடையாதுன்ட்டார். முடிஞ்சு போச்சு கதை. திமுக ஒன்று தான் congress ஐ தோளில் சுமக்குது. அதுக்கு காரணம் congress இல்லைன்னா திமுகவால் ஜெயிக்க முடியாது.
congress இல் இருக்கக்கூடிய ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு தான் dmk க்கு தூக்கி கொடுக்கக்கூடிய ஓட் பேங்க். ரெண்டாவது, congress திமுகவோட இல்லைன்னா மைனாரிட்டிஸ் திமுக பக்கம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா bjp யோட திமுக போக போகிறது என்ற அந்த சந்தேகம் வலுப்பெற்றதாக ஆகிவிடும். ஸோ தேசிய அளவில் congress ஐ சுமக்கிறது திமுக மட்டும்தான். மற்ற கட்சிகள் மொத்தமாக congress ஐ கைவிட்டாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளர் என்று selvaperunthagai ஈரோடு வேட்பாளரை சொல்லுவது அபத்தமானது.
இதில் வந்து இப்போ தேஜஸ்வியோட ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும் பொழுது வந்து தேசிய தேர்தலுக்கு மட்டும்தான், லோக்சபா எலெக்ஷனுக்கு மட்டும்தான் வச்சாங்க அப்படின்னு சொல்கிறது மூலமாக ரீஜனல் எலெக்ஷன்ஸில் நாங்கள் ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கோம், இன்னும் சொல்ல போனால் நேஷனல் எலெக்ஷன்ஸ்லையுமே எங்களோட தயவில் தான் நீங்கள் வந்து சீட்டுகள் ஜெயிக்கிறீங்க, ஆனால் எங்களை மதிக்க மாட்டீங்க, நாங்கள் ஏன் உங்களை மதிக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்களா?
ஆமாம், congress எப்பெல்லாம் பலமாக இருக்கோ அப்போல்லாம் அது வந்து மற்ற கட்சிகளை மதிக்கலைன்றதுக்கு ரெண்டு எலெக்ஷன், இருபத்தி மூணில் நடந்த இந்தியா கூட்டணிக்கு பிறகு நடந்த நாலு சட்டமன்ற தேர்தல், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் அண்டு தெலுங்கானா, அதில் சுத்தமாக மதிக்கவே இல்லை. அதன் பிறகு பார்லிமெண்ட்டில் கொஞ்சம் ஜெயிச்சோன்னா வந்து ஹரியானா, ஜார்க்கண்ட் எலெக்ஷன்லையும் சுத்தமாக மதிக்கலை. ஸோ அவர்கள் இந்த எண்ணத்துக்கு வருவது என்பது இயல்பானது. congress திருந்தவில்லை, இன்னமும் தன்னை அது ஒரு மேலாதிக்க கட்சியாக bjp க்கு தான் மட்டும்தான் மாற்று என்று நினைத்து கொண்டிருக்கிறது. அந்த ஆணவ செருக்கிலிருந்து வரக்கூடிய அணுகுமுறை தான் இந்த அணுகுமுறை. இது கூட்டணி கட்சிகளுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் ஒவ்வொன்றாக வெளியேற ஆரம்பித்திருக்கிறார்கள்.
இல்லை, இந்தியா கூட்டணியை கலைச்சிருங்க அப்படின்னு வந்து umarabdullah சொல்கிறத எப்படி எடுத்துக்கிறது? அதை கலைக்க
அவசியமே இல்லை, கலைக்கணும். தானாக கலைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஃபார்மலாக கலைக்கணும்னு அறிவிப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, தானாக கலைஞ்சிக்கிட்டு இருக்குது. எங்கே இருக்குது இந்தியா கூட்டணி சொல்லுங்கள்? தி திமுகவை தவிர வேறு யார் இந்த இந்தியா கூட்டணியை தூக்கி பிடிக்கிறா?
இதில் வந்து இன்னொரு மிக முக்கியமான கேள்வி, இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு கான்செப்டே வந்து ஆன் பேப்பரில் இருந்துச்சு, ஆன் கிரவுண்டு வேலிடாக இருந்துச்சாங்கிற ஒரு கொஷின் இருக்குது. ஏன்னா இப்போ என்டிஏ இருந்தாங்கன்னா என்டிஏ வந்து four hundred plus seats five hundred seats கிட்ட நிற்கும் பொழுது அவங்க அலையன்ஸ் இன்டாக்டாக இருந்துச்சு, எங்கேயுமே வந்து ரைவல்ரியாக அவங்க வந்து கண்டெஸ்ட் பண்ணல. ஆனால் இந்தியா அலையன்ஸ்னு ஒரு நேம்க்காக ஃபார் நேம் சேக் அதை வச்சுக்கிட்டு ரைவல்ரியாக பல ஸ்டேட்ஸில் இருந்தாங்க. ஆம் ஆத்மி கூட வந்து congress வந்து ரைவல் பண்ணுச்சு, கேரளாவில் லெஃப்ட் கூட ரைவல்ரி, இங்கே வெஸ்ட் பெங்காலில் இருந்தாங்க, வெஸ்ட் பெங்காலில் வந்து திரிணாமுல் கூட வந்து இவங்க ரைவல்ரி, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும் பொழுது அப்படி ஒரு அலையன்ஸ் பேப்பர் எக்ஸிஸ்டிங் அலையன்ஸ் இருந்ததை மட்டும் வச்சுக்கிட்டு எப்படி புரிஞ்சுக்கிறது?
indiaalliance நாடு முழுவதும் எங்கேயுமே தேர்தலை ஒழுங்காக சந்திக்கல. இன்ஃபேக்ட் அவங்க கொடுத்த வியாக்கியானம் இது பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அசம்பிளிக்கு இல்லைன்னாங்க. சரி, பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே அது நவகிரகமாக திரும்பி தானே நின்றுது. வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல் congress என்டிஏல முக்கியமான மெம்பர், அவங்க congress உக்கு எதிராக நிற்கிறாங்க. பஞ்சாபில் ஆம் ஆத்மியும் congress உம் தேசிய அளவில் கூட்டணி, பஞ்சாபில் வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு தனித்தனியாக நிற்கிறாங்க. பார்லிமெண்ட்டில் மட்டும் ஆப்பும் congress உம் அலையன்ஸ் வச்சு டெல்லியில் நின்னாங்க, சைபர். ஒவ்வொரு மாநிலத்தில் அதே மாதிரி சமாஜ்வாதி பார்ட்டியோட யூபியில் ஒரு சில இடங்களில் நின்னாங்க, மற்ற மாநிலங்களில் சமாஜ் பார்ட்டிக்கும் congress உக்கும் சண்டை. shivsena வோட கொள்கை அளவில் bjp congress ஆல் போகவே முடியாது. Most alliance Shiv Sena Congress alliance, ஏன்னா அது ஒரு நூறு சதவீதம் பொருங்கா பொருந்தாத கூட்டணி.
எலெக்ஷனுக்கு அந்த பீரியடில் இருபத்தி மூணு டிசம்பர்லேயே எலெக்ஷன் நாலு மாதம் முன்னாலேயே பால் தாக்கரே உடைய மகன், அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர் பாபர் மசூதி இடிப்பதற்கு நாங்கள் ஆளை அனுப்பணும்னு பேசினார். congress நெளியுது. எப்படி நீங்கள் வந்து, அதாவது இது டே ஒன்லேருந்தே பொருந்தாத கூட்டணிங்க. உங்களோட எய்ம் வந்து bjp யை modi யை வீழ்த்தணும் அப்படின்னு வரும்போது ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் இருக்கணும். காமன் மினிமம் ப்ரோக்ராமை கொண்டு வர முடியல, காமன் மேனிஃபெஸ்டோவை கொண்டு வர முடியல.
modi எதிர்ப்புங்கிற ஒரு பாயிண்ட் மட்டும் போதும்னு நினச்சிக்கிட்டாங்களோ
அது modi எதிர்ப்புன்ற ஒற்றை புள்ளி உங்களை வாழ வைக்கும்னு நினைச்சிங்க, அது வாழ வைக்கல. காமன் மேனிஃபெஸ்டோ வேணும்னு வைக்கப்பட்ட கோரிக்கைகள் முற்றிலுமாக நிராகரிக்கப்பட்டன. இந்தியா கூட்டணி ஒன்று கிடையாதுங்க. இல்லாத கூட்டணிக்கு தலைவர்களாக இங்கே ஸ்டாலின், அங்கே டெல்லியில் வந்து கார்கே இவங்கெல்லாம் இருந்துகிட்டு இருக்காங்க. பல மாநிலங்கள் எதிரும் புதிருமா உங்களுக்கு நிற்கக்கூடிய ஒரு கட்சி. முரண்பாடுகளின் மொத்த மூட்டை தான் இந்த இந்தியா கூட்டணி. இது மேலும் இந்த கூட்டணி மறுபடியும் ஒரு முறை மண்ணை கவ போகிறது ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்த இந்த எலெக்ஷனில், இப்போ வரக்கூடிய டெல்லி எலெக்ஷனில்.
டெல்லி. இதில் இன்னொரு கேள்வி என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ B J P versus Congress, N D A versus India அலையன்ஸில் வந்து bjp யோடைய அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் யாருமே வந்து டெல்லியோட சேரை வந்து டார்கெட் பண்ணவே இல்லை. அவங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் கேபினெட்டில் ஒரு பெர்த்து கன்ஃபார்ம் ஆகணும் அதிகபட்சமாக. அது வந்து ஒரு வெல் ஏர்னிங் போர்ட்ஃபோலியோவாக இருந்தால் போதுங்கிற வரைக்கும் தான். யாருக்குமே வந்து modi உட்காந்துருக்க அந்த சேருக்கு வந்து பெருசாக டார்கெட்டே கிடையாது இந்தியாவில் இருக்க எந்த பார்ட்டிஸ்க்கும். அவங்களுக்கு ரீஜனல் பவரில் ஸ்டேக்ஸ் இருந்தால் போதும், ரீஜனலாக அவங்க சம இருந்துக்கிட்டால் போதும் அப்படிங்கிற இடம் வருது. ஆனால் இந்தியா அலையன்ஸில் எல்லாருக்குமே அந்த சேர் மேலே ஒரு க கண்ணு இருக்குது அப்படிங்கும்போது அதை congress எப்படி விட்டு கொடுப்பாங்க? மியூசிக்கல் சேர் மாதிரி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இழுத்து விட்டுட்டு தான் இருந்திருப்பாங்கல்ல.
இல்லை, அதுதானே இப்போ சிக்கல். அது எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ண போகிறீங்க? தொண்ணூத்தொம்பது சீட்டு ஜெயிச்சோன்னா congress க்கு உயிர் வந்துருச்சுன்னு எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அடுத்த எலெக்ஷன் அடி விழுது, அதுக்கு அடுத்த எலெக்ஷன் அடி விழுது. ஆறு மாதத்தில் வந்து ரெண்டு குரூஷியல் ஸ்டேட்ஸ், அதுவும் வந்து it's not numbers, quality qualitative victory. maharashtra வில் ஜெயிக்கிறதுன்றது இந்தியாவை ஜெயிக்கிறதுக்கு ஈக்குவல். ஏன்னா இந்தியாஸ் பிஸ்னஸ் கேபிட்டல். ஹரியானாவில் பத்து சீட்டு இருக்குது லோக்சபாவில், அஞ்சு அஞ்சுன்னு ஜெயிச்சாங்க. ஆனால் அசம்பிளியில் தோற்று நிற்கிறாங்க. ஹரியானா வந்து டெல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலம், சாதி வரி தலைவர் தாடக்கூடிய மாநிலம். ஆனால் ஹரியானா பாலிடிக்ஸை கண்ட்ரோல் பண்ணுறவங்க நார்த் இந்தியா பாலிடிக்ஸை டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. அங்கேயும் அடி. ஆகவே இது இது வந்து டே ஒன்லேருந்தே நந்தகுமார் பொருந்தாத கூட்டணி. இப்போ umarabdullah என்ன கேட்குறாரு, இருக்கா இல்லையா சொல்லிவிடு அப்படின்றாரு. சும்மா இதை வந்து கதை அளக்காதன்றாரு. ஏன்னா அவருக்கு நெருக்கடி. அங்கே இந்தியா கூட்டணியை விட்டு வெளியில் போனால் bjp கிட்ட நிர்வாக ரீதியாக தனிப்பட்ட முறையில் இல்லை சலுகைகளை அனுபவிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சாய்ஸ் இருக்கும்போது எல்லா கட்சியும் congress ஐ உதறிட்டு தான் போவோம். ஏன்னா congress க்கும் புத்தி வந்த மாதிரி தெரியல.
இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, இன்ஃபேக்ட் நம்ம எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடியே பேசியிருப்போம், சீட் ஷேரிங்கில் வந்து யூபியில் வந்து பதினேழு சீட்டு சமாஜ்வாதி வந்து congress கொடுத்தாங்க. congress அங்கே வந்து ரெண்டு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு வழியில்லாதத்தில் பதினேழு சீட்டு கொடுத்தாங்க. அஃப்கோர்ஸ் இங்கே வந்து அங்கே வந்து மெஜாரிட்டியாக எஸ்பி congress அலையன்ஸ் ஜெயிச்சிருக்கு. அதுக்கு வந்து akileshyadav போட்ட அந்த கிரவுண்ட் ஒர்க் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது.
அவர் தான் காரணம்.
அதே அகிலேஷ் வந்து அக்கமடேட் பண்ணி உங்களுக்கு சீட்டு எம்பிஸ் கொடுக்குறாரு. அவர் வந்து maharashtraலயோ maharashtraல ஸ்டேக்ஸ் கேட்கும்போது நீங்கள் அவரை வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி தூக்கி போட்டு போறீங்கன்னா நான் ஏன் உனக்கு சுமக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அந்த பாயிண்ட் இருக்குல்ல.
அந்த எண்ணம் தானே வந்தது. இதுதானே ரெண்டாயிரத்தி மூணு நவம்பர் டிசம்பரில் நாலு மாநில தேர்தல், ஐந்து மாநில தேர்தலில் வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் வாக்கில் இந்தியா கூட்டணின்ற பெயர் வருது. மூணாவது கூட்டம், ஆமாம், ஆகஸ்ட் செப்டம்பர் வாக்கில் வருது. மூணாவது கூட்டத்தில் அதை நடத்துகிறாங்க இந்தியா கூட்டணின்னு. அதோட எலெக்ஷனுக்கு போகிறாங்க. எலெக்ஷனில் வந்து இதே தகராறு, மத ம மதிக்கவே இல்லை. சத்தீஸ்கரில் மதிக்கலை, maharashtraவில் மத்திய பிரதேசில் மதிக்கலை, இதில் அது பேர் என்ன, rajasthanல மதிக்கலை.
ராஜஸ்தான்
இவ்வளவு தூரம் அவர்கள் வந்து கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து அவமரியாதைப்படுத்தப்பட்டார்கள். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கொஞ்சம் புத்தி வந்தது. அகேன் ஜெயிச்ச உடனே ஆணவம் தலைக்கேறிச்சு, நம்ம தான் ஆல்டர் ஆல்டர்னேட்டிவ்னு. ஹரியானாவில் சொன்ன மாதிரி வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி, அதாவது இது என்னென்னா பதவி ஒன்று தான் இவங்களுக்கு நோக்கம். அதுக்காக எந்த காம்ப்ரமைஸ் வேணால் யாரோட வேணாலும் நான் பண்ணுறேன்னும் போது modi எதிர்ப்புன்ற ஒற்றை புள்ளி உங்களை ரொம்ப நாள் இணைச்சு வைக்காது. நீங்கள்லாம் பவரில் இருந்து modi எதிர்கட்சியாக இருந்தால் கூட ஒர்க் அவுட் ஆகும். modi பவரில் இருக்கும்போது modi எதிர்ப்பு என்கின்ற ஒற்றை இலக்கு உங்களுக்கு எதையுமே கொடுக்காது. கண்ணு முன்னால் நம்ம பார்க்குறோம்.
இல்லை, இப்போ இங்கே வந்து என்ன சிக்கல் அப்படின்னா modi எதிர்ப்பு அப்படிங்கிறதுல தான் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க. அந்த ஒன்று மட்டும் தான் இருந்துச்சு, அந்த பதவி ஆசையும் இருந்துச்சு. டூ சர்டன் எக்ஸ்டன் அது ஓரளவுக்கு வெற்றியும் பெற்றார்கள். இவங்க modiயை வீழ்த்திட்டாங்க, இந்தியா ஜெயிச்சிச்சு, ஜனநாயகம் அப்படின்னு வந்து இவங்க விஷயத்துக்கு பேசிக்கிட்டது உண்மை இல்லைன்னா கூட கட்டல் பண்ண முடிஞ்சுச்சு. டூ ஃபார்ட்டிக்குள்ளே வந்து bjp restrict பண்ணாங்க. அது ஓரளவுக்கு இவங்களால பாசிபிலிட்டாக இருந்துச்சு. அது இந்த இடத்துல இருந்துச்சு. இப்போது டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து இப்போ ஆல்மோஸ்ட் சிக்ஸ் செவன் மந்த்ஸ்க்குள்ளே இந்த ஒரு அலைன்ஸ் பிரேக் ஆகுது அப்படின்னா டுவெண்ட்டி நைன் வரைக்கும் நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணி டுவெண்ட்டி நைன் வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருந்திருந்தால் தான் திருப்பி அங்கே வந்து bjpயை நீங்கள் ஃபேஸ் பண்ண முடியும்.
ம்
Most probably full term Modi இருக்கிறார் அப்படின்னா அது இன்னொரு டஃப் ஜாப் தான். ஏன்னா modi விட்டு கொடுத்துட்டு போக மாட்டார்.
எஸ், வாய்ப்பே கிடையாது. Modi will never give it up.
Fourth chance கிடைக்குது அப்படின்னா கூட வந்து டு சர்டன் எக்ஸ்டென்ட் அவர் வந்து ரஷ்யாவில் இருக்க மாதிரியோ சைனாவில் இருக்க மாதிரியோ லைஃப் லாங் எக்ஸிஸ்டன்ஸ் வரைக்கும் அவர் வந்து இருக்கணும்னு ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய மனிதர் தான். அப்போ நீங்கள் எப்படி அடுத்த எலெக்ஷன்ஸை ஃபேஸ் பண்ண போகிறீங்க?
கஷ்டம்
இந்த அஞ்சு வருஷம் வந்து உங்களோட ரீஜனல் பார்ட்டிஸ் வீக்கன் ஆகுது, ரீஜனலில் உங்கள் பவர் வீக்கன் ஆகுது அப்படின்னா டுவெண்ட்டி நைனில் இன்னும் பெரிய செட்பேக் வரும்.
டெஃபினெட்லி, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இருபத்தொம்போது வரைக்கும் இந்தியா கூட்டணி தொடர்ந்தால் அது பேரதிசயம். என்னுடைய கணிப்பு இந்த ஆண்டு இந்தியா கூட்டணி செதறும். ஏன்னா பீகாரில் congress ஐ வச்சுக்கூடாதுன்னு ராஜ் ராஷ்ட்ரிய ஜனதா தள் விரும்புது. அதனோட அர்த்தம் தான் tejashwiyadavோட பேச்சு. தெளிவாக சொல்கிறார்ல, இந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆனதே பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு தான், இது அசம்பிளி கிடையாதுன்ட்டார் அவர். யார்? tejashwiyadav. அதே மாதிரி சீட் ஷேரிங்கில் எக்கச்சக்க பிரச்சனை வருது. பீகாரில் போய் congress எவ்வளோ கேட்குன்றது நமக்கு தெரியும். இப்போயும் அவன் விதையை போடுறான். இன்னும் எட்டு மாதத்துக்கு, இப்போ நவ மே ஜூன் மே மே ஜூனில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இன்னும் அஞ்சு மாதம் தான் இருக்குது. பீகார் உள்ளே போய் நீ தகராறு பண்ணினா congress ஐ அவன் வச்சு செய்வான். அதுக்கான பாதையை இப்பயும் அவன் போட்டுட்டான். திமுகவை தவிர மறுபடியும் சொல்கிறோம், யாரும் congress ஐ தூக்கி சுமக்கல. இந்தியா கூட்டணி என்ற ஒன்று இந்த ஆண்டு எனக்கு தெரிந்து இந்த ஆண்டு பீகார் எலெக்ஷனோடு அது கரைந்து போகும்.
பட் பீகாரில் இன்னொரு ஒரு கிளாரிட்டி மிஸ் மேட்ச் இருந்துச்சுல்ல, தேஜஸ்வி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு, லல்லு வந்து கண்ட்ரடிக்டாக சொல்றாரு, மறுபடியும் இந்தியா அலையன்ஸ் ஸ்கூலில் நிதிஷ் வரணும் அப்படின்னு லல்லு welcome பண்ணுறாரு.
ஆனால் ஆ ஆ ஆ ஆ
அஃப்கோர்ஸ் நிதிஷ் அதை வந்து ரெஃப்யூஸ் பண்ணிட்டார். பட் ஆனால் தேஜஸ்வி அப்பா பேசினது தப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பாவுக்கு எதிராக கண்ட்ரடிக்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். வழக்கம் போல் அப்பா மகன் சண்டை அங்கேயும் இருக்குது.
அதுதாங்க. இப்போ நீங்கள் அங்கே மாறி மாறி பேசக்கூடிய இந்த பேச்சுக்கள் இருக்கு இல்லையா, நீங்கள் இது வந்து ஒரு கோஹரன்ஸ் இல்லைன்னுவாங்க. நீங்கள் ஒரு கான்க்ரீட்டாக ஒரு ஆக்ஷன் பிளான் இருக்கணும். modi எதிர்ப்பு என்பது வந்து ஒரு நெகட்டிவ் ப்ராசஸ்ஸு. ஓகே, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அது முடிஞ்சிடுச்சு, அது தோத்துட்டீங்க, சீட்டை குறைச்சிங்களே ஒழிய உங்களால் நகர்த்த முடியல. Power is tilted not shifted. நிதிஷ்குமாருக்கு எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அழைப்பு கொடுக்குறாரு லாலு பிரசாத் யாதவ்? எவ்வளோ வெக்கக்கேடான ஒரு செயல். நிதிஷ் பண்ணுறாரு, நிதிஷ் என்ன பண்ணுறாருன்றது ரெண்டாவது. நிதிஷ் வந்து நான் அதை ஏற்க மாட்டேன், ரெண்டு முறை உங்கள் கூட வந்து தப்பு பண்ணிட்டேன்றாரு. நிதிஷோட பதில் இம்மெட்டீரியல், அந்த பதில் என்னவோ வேணா இருக்கட்டும். இந்தியா கூட்டணிக்கு உள்ளே இருந்துக்கிட்டு இந்தியா கூட்டணி உள்ளே இருந்துக்கிட்டு நீ வந்து நிதிஷ்குமாருக்கு துரோகத்தின் மொத்த வடிவமான நிதிஷ்குமாருக்கு அழைப்பு கொடுக்குறான்னா உனக்கு congress அவன் மதிக்கல. So Congress is on back foot. தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க congress ஐ வந்து திமுக சுமக்குது. அதுக்கு திமுக நிர்பந்தம் இருக்குது. ஏன்னா congress ஓட நாலு பர்சன்ட் ஓட்டு மைனாரிட்டிஸ் ஓட்டை உள்ளடக்கியது. congress ஐ திமுக ஜெட்டிசன் பண்ணிச்சுன்னா மைனாரிட்டிஸ் ஓட்டு இவங்களுக்கு வராது. இந்த பயம் இருக்குது திமுக, அதனால் வச்சுன்னு இருக்கான். அதர் தேன் congress வேறு எந்த க வேறு அதர் தேன் dmk வேறு யார் congress கையில் வச்சுருக்கா பார்க்குறீங்க நீங்கள்? யாருமே கிடையாது.
இப்போது இங்கே இருக்க ரீஜனல் பார்ட்டிஸ் ஒவ்வொருத்தராக வந்து congress ஐ கழட்டி விட்டு வந்துட்டாங்க. அகிலேஷ் கிட்டத்தட்ட போயிட்டாரு, ஆப் வந்து அகேன்ஸ்டாக இருக்காங்க, திரிணாமுல் மதிக்கவே மதிக்காது, இருந்த ஒரே ஆள் தேஜஸ்வியும் போயிட்டார். கம்பல்ஷனில் dmk dmk வச்சிருக்கு congress ஐ. இப்போ பீகார் எலெக்ஷனில் அங்கேயும் ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா இந்த இயரோட முடிஞ்சிடும். அடுத்த வருஷம் வந்து தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெற போகுது. அப்போ ஒரு வேளை congress திமுக வேண்டாம், நம்ம அதிமுக பக்கம் போகலாம், இன்கேஸ் அதிமுக bjp கிட்ட போகல, அங்கே ஒரு டோர் ஓப்பன்லேயே இருக்குது அப்படின்னா நம்ம வேற ஒரு அலையன்ஸை கொண்டு போய் டுவெண்ட்டி நைனுக்கு வேற ஒரு சேஞ்சஸை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கும் பட்சத்தில் அது என்னவாக மாறும்?
அந்த முடிவு எடுக்கப்பட மாட்டாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்பதில் congress திமுகவுடன் தான் போகும். சோனியா காந்தி இருக்கும் வரையில் திமுக கூட்டணியை அவர் விட மாட்டார். ஏன்னா அது ஒரு நம்பத்தகுந்த தோழன். அவங்க ஆங்கிள் அவங்க ஆங்கிள் அதை பார்த்தீங்கன்னா பத்து சீட் எனக்கு என் கொடுத்தினா போதும், பத்தே பத்து எம்பி சீட்டுப்பா, பத்து எம்பி சீட்டு கொடுத்தா போதும். அசம்பிளியில் நீ என்ன வேணால் பண்ணிக்கோ. இந்திரா காந்தி எழுபத்தொன்னில் விட்ட அளவுக்கு கம்ப்ளீட்டாக கைவிட மாட்டாங்க. ஆனால் அதில் ஒரு தொண்ணூறு பர்சன்ட் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கு சரியான உதாரணம் இன்றைக்கி இடைத்தேர்தலை பாய்காட் பண்ணது. இடைத்தேர்தலை நாங்கள் வந்து பாய்காட் பண்ணி திமுக கிட்ட விட்டு கொடுத்துட்டு போகிறோம், சாரி பாய்காட்டில் விட்டு கொடுத்துட்டு போகிறோன்னா எதுக்கு அரசியல் இருக்க?
விட்டு கொடுத்துட்டோம்.
மொத்த கட்சியுமே விட்டு கொடுத்துறேன் திமுகவுக்கு.
இப்போது இந்த நேஷனல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது இருபத்தி நாலில் modi எதிர்ப்பு அப்படிங்கிறத நம்ம அலைன் பண்ணி நின்னோம். ஆனால் ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் வரும்போது வேரியஸ் ஃபேக்டர்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் எனக்கு ரீஜனல் இஷ்யூஸ் இருக்குது, அதெல்லாம் நான் பேசணும், எனக்கு ஸ்டேக்ஸ் வேணும், நீ கொடுக்க மாட்டேன்னு congress கிட்ட மோதுனாங்க. இருபத்தி ஆறில் மறுபடியும் இங்கே modi ஃபேக்டர் எய்தர் அது வந்து congress உள்ளே இருக்குது அப்படின்னா கூட வந்து modi ஃபேக்டர் மட்டுமே வந்து இங்கே பேசிட்டு இந்த அலைன்ஸ் செட்டில் ஆயிட முடியுமா?
முடியாது. இருபத்தாறு எலெக்ஷன் நீங்கள் எவ்வளோ பெரிய கூட்டணி திமுக வச்சு போனாலும் ஸ்டாலின் வேணுமா வேணாமான்றது தான் கேள்வி, modi வேணுமா வேணாமான்றது கேள்வி கிடையாது. அப்படி நேரட்டிவை செட் பண்ண முயற்சி செய்தால் தோற்று போவார்கள்.
ஒருவேளை இருபத்தி ஆறில் congress திமுக கூட்டணிக்கு எதிர் எதிராக ஒரு முடிவு வந்துருச்சு அப்படிங்கும் பட்சத்தில் அது இருபத்தி ஒம்போதில் இம்பாக்ட் கொடுக்கறதுக்கு
ஆ அது முக்கியமான கேள்வி. ஒருவேளை congress அண்ணா திமுக கூட்டணி இருந்தும் சட்டமன்ற தேர்தலில் அது தோல்வியை தழுவுமையானால், திமுக congress கூட்டணி இருபத்தொன்பது சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவுமையானால் மத்தியான ரிசல்ட் வருது, இந்த மாதிரி போயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்போ ஆல்டர்னேட்டிவ்ஸை பற்றி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க.
திமுக congress கூட்டணி
But that doesn't have any sense. ஏன்னு கேட்டிங்கன்னா எலெக்ஷன்ஸ் are far away. இருபத்தொம்போதில் தான் அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷன். இருபத்தாறு அசம்பிளி வந்து congress உக்கு ஒரு பெரிய மாடலே கிடையாது. திமுகவோட நின்று சைபர் ஆனாலும் சோனியா காந்தி will prefer D M K. அவங்களுக்குள்ள இந்த கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. ரெண்டாவது மூணு எலெக்ஷன் நின்று ஜெயிச்ச கூட்டணி. திமுக விட்டுட்டுலாம் congress ஏடிஎம்கே பக்கம் போகாது. ஏன்னா அதில் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம், இன்னமும் அதிமுக பாஜக உறவு மலர்ந்து விடும் என்ற ஒரு பரவலான டாக் இருக்குது. எடப்பாடி சோர்வுற்று இருக்கிறார். அவர் சம்மந்தியோட சம்மந்தி வீட்டில் ரெண்டு வாரமாக ரெய்டு ரெண்டு வாரமாக ரெய்டு போயிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து எடக்கா எடப்பாடி பழனிசாமியை கேரட் அண்ட் ஸ்டிக் பாலிசின்னுவாங்க. கேரட்டை கொடுத்து ஓட வைக்கிறது, இல்லை க குச்சால் அடிக்கிறதுக்கு. இட்ஸ் சொல்லாடல் congress இது கா இங்கிலீஷில். ஸோ கேரட் அண்ட் ஸ்டிக் பாலிசியை வச்சு தான் அவர்கள் வந்து ஏடிஎம்கேவை bjp டீல் பண்ணிட்டு இருக்குது. ஒரு பக்கம் ரெய்டு, ஒரு பக்கம் அண்ணாமலையை மாற்றிடணும்னு அவங்க பேசுகிறாங்க. எடப்பாடிக்கு என்னங்க பிரச்சனை? bjp யோட கொள்கை பிரச்சனை ஒரு வெங்காயமும் கிடையாது.
அண்ணாமலை
அண்ணாமலை தான். நாளைக்கு அண்ணாமலையை மாற்றிட்டா ஏடிஎம்கே போக போகுது bjp யோட. ஏடிஎம்கேவை இன்றைக்கி நம்பி போவது என்பது அரசன் நம்பி புருஷனை கைவிடுற கடை. யாருக்கு? ரெண்டு லெஃப்ட்டுக்கு, விசிக்காக்கு. நம்மள மாதிரி இருக்கவங்க கேட்கறது எதிர்க்க வேண்டிய விஷயத்தில் லெஃப்ட் எதிர்க்கணும் தான் கேட்குறமே ஒழிய மொத்தமாக திமுகவுக்கு ஜிங் சாக் போடுற ஜால்ராவாக மாறுவது என்பது அயோக்கியத்தனமானது. இது இது வந்து பேரழிவில் தான் கொண்டு போய் முடியும். எப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டில் இருபத்தாறில் congress திமுக கூட்டணி தொடரும், இருபத்தொன்பதிலும் தொடரும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா வேறு ஆல்டர்னேட்டிவ் திருமாவுக்கும் இவங்களுக்கும் எஸ் கூட்டணி கட்சிகளுக்குமே வந்து உங்களுக்கு வந்து கிடையாது. இருபத்தாறு ஓடிடும்பா. இருபத்தாறு வந்து congress, ரெண்டு இடதுசாரிகள், திமுக, விசிகா கூட்டணி கண்டிப்பாக தொடருன்றது தான் என்னுடைய அசஸ்மெண்ட். எவ்வளோ குறைகள் இருந்தாலும், ஏன்னா ஏடிஎம்கே நம்பி போகிறதுல இருக்க ஒரு ரிஸ்க்கு. ஏடிஎம்கே எப்போ வேணால் bjp யோட போகும்னு ஒரு அச்சம் இருந்துக்கிட்டே இருக்குது. இதை திமுக நன்றாக பயன்படுத்திக் கொள்ளும். ஆனால் திமுக bjp ஏடிஎம்கேவை ஒட்ட வச்சுக்கணும்னு பார்க்குது. ஏன்னா அது நமக்கு அது ஈஸின்னு. அது நடப்பது வந்து உறுதியாக நம்மளால் சொல்ல முடியாது. அது நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். கடந்த காலங்களில் வந்து சிபிஐயை வச்சு திமுகவை எப்படி congress மிரட்டி உள்வாங்குச்சோ, அதே மாதிரி இன்றைக்கி modi எந்த எண்டுக்கும் போய் சாப பேன இந்த மாத சாம சாமமேத பா தண்டன்வாங்கல்ல, அதை யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக அலையன்ஸ்குள்ளே இழுக்க தான் பார்ப்பார்.
ஆல்டிஸ்
Everything is good in love and war.
இல்லை, இப்போது பீகார் எலெக்ஷன்ஸ்குள்ள அல்ல பீகார் எலெக்ஷன்ஸோட இந்தியா அலையன்ஸ் முடிஞ்சிடும் அப்படின்னு பேசியிருந்தோம். ஒருவேளை அஃப்கோர்ஸ் வந்து டெல்லி எலெக்ஷன்ஸில் வந்து த்ரீ கார்னர் ஃபைட்டு தான் இருக்குது. Congress is going to be washed out. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேர்தல் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் அந்த ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்துச்சு. அந்த தேர்தலில் ஜீரோ சிக்ஸ்டி செவன் த்ரீன்னு முடிச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
Sixty seven Aam Aadmi, three B J P.
ஆமாம், S,
So இங்கே ஜீரோ அப்படிங்கிற ஒரு ஸ்டேக்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு பிறகு ஒரு வேளை மறுபடியும் வந்து அகைன் கவுண்டமணி காமெடி மாதிரி தெரியாமல் பேசிட்டாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பீ பீகாரில் தேஜஸ்வி கிட்ட ஆர் ஆர்ஜேடி ஆர்ஜேடி கிட்ட சரண்டர் ஆகிறதுக்கு
அது நடக்கலாம். ஒரு தடவை தோத்த பிறகு புத்தி வரலாம். ஆனால் இந்த பா பீகார் அசம்பிளியில் congress ஐ கழட்டணும்னு tejashwiyadav ராஷ்ட்ரிய ஜனதாதள் விரும்புறது பச்சையாக தெரியுது. யாதவோட பேச்சுக்களை பார்க்கும்போது அவர் it doesn't want. ஏன்னா congress அந்த அளவுக்கு ஆணவமாக போயிட்டு இருக்குது. இன்னொன்று umarabdullah ஏன் பேசுகிறாரு? இன்றைக்கி திமுக முட்டு கொடுக்கக்கூடியவர்கள் இதை இதை கடந்து போகிறாங்க. umarabdullah எனக்கு ஜம்மு காஷ்மீரில் congress வேணாம் போடா, congress இருக்கா இல்லை பதில் சொல்கிறான்றார்.
கேபினெட்டுக்குள்ளே congress இண்டெக்ட் பண்ணலாம்.
இல்லை இல்லை, எல்லாருக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா congress ஐ கழட்டினா modi யோட கோபத்துலேருந்து ஓரளவு தப்பிக்கலான்ற எண்ணமும் அவங்களுக்கு இருக்குது. ஆக Congress is on heavily on back foot அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இந்த பேக் ஃபுட்டில் இருக்கும்போது அதுக்கான டேமேஜ் கண்ட்ரோல்ஸை congress ஏதாவது எடுத்திருக்காங்களா?
ஒன்றும் பண்ண முடியாது. congress உக்கு வந்து இது வந்து ரிமோட் கண்ட்ரோலாக ஆட்டோ மோடில் போயிட்டுருக்கு. தொண்ணூத்தொம்பது சீட் ஜெயிச்சு இது ராகுலோட ஓரளவு உழைப்பு காரணம். பட் அதர் தான் that அது ரிமோட் கண்ட்ரோலில் ஓட ஆரம்பிச்சிருச்சு எப்பயோ, சாரி ஆட்டோ மோடில் போக ஆரம்பிச்சிருச்சு. ஆட்டோ மோடில் போகும்போது என்ன கவலை உங்களுக்கு? அது பாட்டு அது ஓட போகுது. இவ்வளோ நாள் பாரம்பரியம் இருக்குது, தானாக ஓடும்.
ஓடினே இருக்க வரைக்கும் ஒரு வரைக்கும் இருக்கு.
ஓடினே இருக்க வரைக்கும் ஓடணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு நம்ம கதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏடிஎம்கே ரெண்டு லெஃப்ட்டு பாமக கூட்டணி தொடரும் என்று தான் நான் உறுதியாக நம்புகிறேன். தோல்வி வெற்றியை பற்றி உங்களுக்கு கிடையாது. அஞ்சு முனை போட்டி வந்ததுன்னா இந்த திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். அதையும் நான் மறுக்க முடியாது.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.